இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் நாம் கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்கின்ற பொழுது ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் முதலாம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, ஆண்டவர் ஆலயத்தை யாரை கொண்டும் கட்டும்படியாய் அழைக்கிறார். ஒருவேளை இந்த ஆலயம் கட்டுகிற காரியத்திலே நம்மில் அநேகர் சொல்வதுண்டு, ஓ இவர் இருந்தால்தான் கட்ட முடியும், இவர்தான் பெரிய உதவி செய்கிறவர் என்று சொல்லி குறிப்பிட்ட நபர்களை குறித்து நாம் பெருமையாய் பேசிக் கொள்ளுகின்ற ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். தாவீது அரசனாக காணப்பட்டான். தாவீது அடிக்கடி யுத்தம் பண்ணுகிறவனாக காணப்பட்டான். தாவீதின் கைகள் ரத்தம் நிறைந்ததாய் காணப்பட்டபடியினாலே நீ எனக்கு ஆலயம் கட்ட வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். ஒரு ராஜாவை பார்த்து ஆண்டவர், நீ எனக்கு ஆலயம் கட்ட வேண்டாம், உன் குமாரன் எனக்கு ஆலயம் கட்டுவான் என்று சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். உன் குமாரன் எனக்கு ஆலயம் கட்டுவான் என்று சொல்லி அவனுடைய பெயர் சாலமோன் என்றெல்லாம் ஆண்டவர் தாவீதோடு கூட பேசுகிற ஒரு வார்த்தையை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஒருவேளை நாம் இந்த சாலமோனை குறித்து வேதத்திலே பார்க்கின்ற பொழுது, சாலமோன் வாலிபனும் இளைஞனுமாய் இருந்தான். வாலிபனும் இளைஞனுமாய் இருந்தான். இந்த வாலிபனும் இளைஞனும் என்ற வார்த்தை ஆங்கிலத்திலே சொல்லப்பட்டுள்ளது இன்எக்ஸ்பீரியன்ஸ்ட், இன்எக்ஸ்பீரியன்ஸ்ட் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஒருவேளை சாலமோனுக்கு ஒன்றும் தெரியாது, அவன் அனுபவம் இல்லாத ஒரு வாலிபன் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்க முடியும். எனவேதான் ஆலயத்தை கட்டுவதற்கு ஆண்டவர் சாலமோனை தெரிந்து கொண்டார். அவன் அனுபவம் இல்லாதவனாக காணப்பட்டான். ஒருவேளை தாவீது அநேக பொருட்களை சவதரித்து சேர்த்து வைத்திருந்தான். ஆனால் சாலமோனுக்கு அந்த ஞானம் கிடையாது, அல்லது சாலமோன் அனுபவம் இல்லாதவனாக காணப்பட்டான். எனவேதான் இந்த உலகத்திலே நாம் ஆலயத்தை கட்டுகின்ற பொழுது கர்த்தரை மாத்திரம் சார்ந்து கொள்ள வேண்டும். மனிதர்களை நாம் சார்ந்திருப்போம் என்றால் அது முற்று பெறாத ஒரு நிகழ்வாக மாறிவிடுகிறதை நாம் பார்க்க முடியும். ஒருவேளை நாம் இன்னும் கர்த்தருடைய வசனத்தை வாசிக்கின்ற பொழுது அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்தியர்கள் முதலாம் நிருபம் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தை நாம் வாசிக்கிறோம். ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படிக்கு தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும்.
என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆலயத்தை கட்டுவதற்கு இவர்தான் கொடுப்பார், இவரால தான் ஆகும், இவர் இருந்தால் தான் முடியும் என்ற அந்த பேச்சுக்கே பரிசுத்த வேதாகமத்திலே இடமில்லை. ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், ஆலயத்தை கட்டுங்கள், அதன் பேரிலே நான் பிரியமாய் இருக்கிறேன் என்று சொன்னவர் யாரை கொண்டு கட்ட வேண்டுமோ அவர்களை கொண்டு கட்டுவார். குறிப்பாக நீங்கள் உதாசீனப்படுத்துகிற, நீங்கள் அற்பமாய் எண்ணுகிற ஒரு மனிதனை கொண்டு ஆண்டவர் ஆலயத்தை கட்டி எழுப்ப முடியும் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. நீங்கள் ஒருவரை மிகுந்த செல்வந்தன் என்று எண்ணிக்கொண்டிருக்கலாம், ஆனால் அவரை கொண்டு கட்ட மாட்டார். மாறாக அவர் சிறந்த ஞானி என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கலாம், ஆனால் ஞானியை கொண்டு கட்ட மாட்டார். பைத்தியமானவைகளை கொண்டு ஆண்டவர் சில காரியங்களை செய்கிறார். ஒருவேளை பலம் உள்ளவர்களை வெட்கப்படுத்த முடியாத தேவன் உலகத்தில் பலவீனமானவர்களை தெரிந்து கொண்டார். இந்த வார்த்தையின்படி ஆலயம் கர்த்தருடையது, நான் கட்டுகிற அரண்மனை கர்த்தருக்கென்று கட்டுகிறோம் என்ற வார்த்தையின்படி அவருக்காக நாம் செயல்படுகின்ற பொழுது ஆண்டவர் ஒரு மனிதனை கொண்டோ ஒரு மனுஷியை கொண்டோ தம்முடைய ஆலயத்தை கட்டி முடிக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே நான் யாரை நம்பி செயல்படுகிறேன்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பி செயல்படுகிறோமா, அல்லது உலக மனிதனை குறித்து நாம் நம்பி செயல்படுகிறோமா? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். ஆண்டவரையே சார்ந்து கொள்ளுவோம். ஆண்டவருடைய அழைப்பிலே உறுதியாய் காணப்படுவோம். கர்த்தர் மகிமையான காரியங்களை உங்கள் மத்தியிலே செய்ய போதுமானவராக இருக்கிறார். ஆமீன். ஆமென்.